வணக்கம் நண்பர்களே மீண்டும் ஒரு தலைவர் அண்ணாமலை அவர்கள் பற்றிய வீடியோ இதுல இன்னும் சில செய்திகளை அவங்க கூட ஷேர் பண்றேன் என்ன அப்படின்னா மீண்டும் இது எல்லாமே என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் தான் யார் மேலேயும் நான் திணிக்க விரும்பல சரி என்ன விஷயத்தை பத்தி இந்த வீடியோல அவங்க கூட ஷேர் பண்ண போறேன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் அண்ணாமலை பின்னாடி ஒரு நம்பிக்கையோட வர ஆரம்பிச்சிட்டாங்க ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கிறத பார்த்தோம் சில வீடியோக்களை பார்த்தோம் அதுல குறிப்பா என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பாரத நாட்டினுடைய பெரும்பான்மையின மக்களான இந்துக்கள் அதிக அளவு அவருக்கு ஆதரவு கொடுக்காங்க அதுக்காக உடனே சிறுபான்மையர் கொடுக்கலையா அப்படின்னா கண்டிப்பா அவங்களும் இருக்காங்க பல பேர் அவங்களுக்கும் கொடுக்குறாங்க கிறிஸ்துவர்களோ இல்ல இஸ்லாமியர்களோ அதை நீங்க பாக்கலாம் இந்துக்கள் எதுக்காக பெரும்பான்மையான ஆதரவு கொடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கு பல விதமான உதாரணங்கள்லாம் அவர் தன்னுடைய அடையாளத்தை தைரியமா வெளிப்படுத்துறாரு இதெல்லாம் வந்து மக்கள் கிட்ட வந்து ஒரு அதாவது என்ன சொல்ல முடியும்னா ஒரு மாற்றத்தையும் ஒரு எதிர்பார்ப்பையும் உண்டு அந்த எதிர்பார்ப்பு நம்பிக்கையா மாறின உடனே இவர் இவர் வந்து நமக்கு ஆதரவா இருக்கு எதிரால அப்படின்னா அதாவது இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி வேண்டும் என்றே இந்த அப்பீஸ்மெண்ட் பாலிசி அப்படிங்கறத கையில் எடுத்து இந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் அதை கையில எடுத்து சிறுபான்மையருக்கு ஏதோ பெரிய ஆதரவும் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல நன்மை செய்வதாகவும் ஒரு வேஷத்தை போட்டுக்கிட்டு பெரும்பான்மை மக்களான இந்துக்களுக்கு எதிராகவே பேசுவது செயல்படுவது நடவடிக்கைகள் சனாதனத்தை டெங்கு அந்த மாதிரி பல நிகழ்வுகள் இருக்கு நான் எல்லாத்தையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அவங்க எல்லாருக்குமே தெரியும் இப்ப சமீபத்துல நடந்திருக்க கூடியது வந்து இந்த திருப்புறம் அதுல வந்து கேஸ் போட்டாங்க திருப்போனாங்க மீண்டும் மதுரை கிளை சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிமன்றத்தின் மதுரை கிளை இல்ல நீங்க தப்பு செய்யக்கூடிய கூர்ந்து நீங்களே மதத்துக்கு இரண்டு மதத்துக்கும் சண்டையை உண்டாக்கிடுவீங்க போல இதர்க்கணும் அப்படின்னு என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஓப்பன சொல்றேன் ஒண்ணுமே இல்ல ஒரு சின்ன விஷயம் அது ஒரு அரை லிட்டர் நல்லெண்ணெய் ஒரு பத்து ரூபாய்க்கு காட்டன் திரி சுமூகமா பிரச்சனை தீர்ந்திருக்கும் இவங்களுக்கு பிரச்சனை தீரக்கூடாது அது அப்படியே புகஞ்சுகிட்டே இருக்கணும் இரண்டு தரப்பினருக்கும் முட்டி மோதிகள் பிரிவினைவாத அரசியல் செய்யும் அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் செய்யணும் அந்த மாதிரி இதை எல்லாமே இவர் வந்து உடைச்சி எரிஞ்சு ஒரு நேர்மையான அரசியல் வரும்போது மக்கள் ஆதரவு அதிகரிச்சு குறிப்பா நான் சொன்ன மாதிரி இந்துக்களுடைய ஆதரவு முருகன் மாநாட்டில் இருந்து இவருக்கு மிகப்பெரிய அளவுல வர ஆரம்பிச்சிடுச்சு அதை என்ன சொல்றாங்கன்னா சாதாரணமாக என்ன சொல்லுவாங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து மதத்தையும் அரசியலையும் சேர்க்க மாட்டாங்க இது வந்து ஒரு மத சார்பற்ற மாநிலம் அப்படி இப்படின்னு நிறைய சொல்லிட்டேன் அறுபது வருஷமா ஏமாத்திக்கிட்டு தான் இருக்காங்க அந்த மாதிரி சொல்லி சொல்லி ஆனா மற்றவங்க யாரும் அதை நம்புற மாதிரி தெரியும் மத சார்பின்மை கடைபிடிப்பதாக தெரியவில்லை அதுதான் உண்மை இப்ப என்ன ஆயிடுச்சு இது ஒரு விதமான போலரைசேஷன் அதாவது இப்ப இது ஹிந்து பக்தி இப்ப ஹிந்து சக்தியா மாறிக்கிட்டு வர்றது இது திரு ப்ரொபசர் ராம சீனிவாசன் சொன்ன வார்த்தை தான் அதை நான் மனசுல மறக்கவே மாட்டேன் ஹிந்து பக்தி இருக்கு சக்தி இல்லைன்னு இப்ப அது சக்தியா மாறிக்கிட்டு வருது இந்த ஹிந்து சக்தி என்ன ஆகும் அப்படின்னா ஆட்சியில பிடிக்கக்கூடிய சக்தியாக மாறிடும் ஏன்னா அவர் சொல்ற ஒரே ஒரு தரம் நீங்க இந்துக்களை இந்துவா இருந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு ப்ரொபசர் ராம சீனிவாசன் சொல்லி இப்ப அந்த மாதிரி மனநிலை வர ஆரம்பிச்சு இது வந்து ஒரு மிகப்பெரிய கலக்கத்தையும் ஒரு அச்சத்தையும் எதிர்கட்சிகளுக்கு உண்டு பண்ணிருக்கு இது வெளியிலானா சொல்லிப்பாங்க அதெல்லாம் கிடையாது இது வந்து எந்த லெவலுக்கு போய் சொல்லிருக்காங்கன்னா எங்களுக்கு இந்துக்கள் ஓட்டே தேவையில்லைங்கிற சொல் லெவல்ல கூட சொல்லியிருக்காங்க விட்டுடுவாங்களா இன்னொரு என்ன சொல்லுவாங்கன்னா வழக்கம் போல சொல்றதுதான் தமிழர்கள் வேறு இந்துக்கள் அவங்க இந்துக்களே கிடையாது அப்படின்னு இதெல்லாம் பைத்தகரத்தனமான ஸ்டேட்மெண்ட் இது சும்மா ஒரு இதுக்காக அடிச்சு விடுறது சரி இந்த இடத்துல தான் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த இந்துக்கள் ஒற்றுமை ஆக போது இரண்டு மூன்று நிகழ்வுகள் நடந்தது என்ன அது எப்படி ஒரு பரப்புரை ஏதாவது இந்த இந்துக்கள் ஓட்டு கன்சாலிடேட் ஆகி பாஜகவுக்கு வந்துடுச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட மிக குறைந்த அளவாக இருந்தா கூட ஒரு குறிப்பிட்ட குறைந்த அளவு வாக்கு சதவிகிதம் சிறுபான்மையினுடைய ஓட்டும் கிடைச்சிருச்சுன்னா ரொம்ப சுலபமா பாஜக ஆட்சிக்கு வந்துடும் அதை எப்படியோ உடைக்கணும் சிறுபான்மையினர் வந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் இப்போ இருக்க ஆட்சியில இருக்கிற கட்சிக்கு தான் ஓட்டு போட போகிறோம் அதோடு இல்லாமல் இப்போல்லாம் ஓப்பனாகவே சொல்கிறாங்க அந்த நடிகர் கட்சிக்கு தான் கிறிஸ்துவர்கள் ஓட்டு போடணும்னு பாதிரிமார்களே ஓப்பனாக வேண்டுகோள் வைக்கிறாங்க அதை நடைமுறைகளை கொண்டு வரணும்ன்றாங்க அதற்கான பல முன்னெடுப்புகளை ஓப்பனா செய்யறாங்க எலெக்ஷன் கமிஷன் ரூல்ஸ் இந்தியாவினுடைய ரெகுலேஷன் படி நீங்க ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா பாதிரிமார்கள்லாம் ஓப்பனாவே சொல்றாங்க நம்ம ஆளு அப்படின்னே சொல்றாங்க அவரு வந்து முதலமைச்சரா ஆகணும் இன்னும் இருபது வருஷத்துக்கு ஆகணும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு ஆகணும்னா பேசுறாங்க ஓப்பனாவே அது இருக்கட்டும் அவங்க செஞ்சுட்டு போறாங்க ஒண்ணு இப்ப இந்த மாதிரி வந்த ஆக சிறுபான்மையினோட ஓட்டு பாஜகவுக்கு மிக தான் கிடைக்கும் அதனால அவ என்ன செய்யறது ஆனா இந்துக்களுடைய ஓட்டு கன்சாலிடேஷன் ஆகிட்டு வருது இந்து பக்தி இந்து சக்தியாக மாறுது இந்துவா இருந்து ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு தெளிவும் வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ன உடனே அந்த ஓட்டை பிரிக்கணும் இந்துக்களை பிரிக்கணும் அதற்காக ஒரு பரப்புரை செய்யப்பட்டது அதை எப்படி ஹைஜாக் பண்றாங்க அப்படிங்கிறது தான் நான் இந்த காணொலியில உங்களோட ஷேர் பண்றேன் என்னன்னா முன்னெடுத்து வைக்கப்பட்ட முதல் உத்தி என்ன அப்படின்னா பிராமின்ஸுக்கு வந்து பிடிக்கல அவங்க பிஜேபி கம்ப்ளீட்டா ஒதுக்கப்பட்டு விட்டாங்க அதனால பிராமணர்களுக்கு பயங்கர கோவத்துல இருக்காங்க அப்படின்னு ஒரு பரப்புரையை எடுத்து விட்டாங்க இது எதுக்காக செஞ்சாங்க அப்படிங்கறதுக்கு பின் கொஞ்சம் நம்ம யோசிச்சு என்னுடைய அகைன் நானா கண்டுபிடிச்ச ஒரு அனாலிசிஸ் தான் உங்களுக்கும் அது கண்டிப்பா தோணிருக்கும் அது மாதிரி நீங்களும் திங்க் பண்ணிருப்பீங்க என்ன அப்படின்னா முதல்ல இந்து மத அடையாளத்தை வெளிப்படையா காமிச்சுக்கிறாரு திரு அண்ணாமலையார் ஒரு இடத்துல வந்து சொன்னாரு வேதம் படிச்சவங்க யாரா இருந்தாலும் அவங்க கால தொட்டு நான் ஆசீர்வாதம் வாங்கிப்பேன் ஏதத்துக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை அப்படின்னு ஆனா சாதாரணமா என்ன ஒரு பரவலான ஒப்பீனியன் என்ன அப்படின்னா வேதத்தை வந்து பிராமணர்கள் படிக்கிறாங்க அவர் பிராமணர் உடனே அதை வந்து ஒரு கட்டுக்கதை பிராமணருக்கு அடிமை ஆயிட்டார் அண்ணா அடிவருடி ஆயிட்டாரு அப்படிங்கிறவர் அவர் உமே சொன்னார் வேதத்தினுடைய உன்னதம் அந்த மாதிரி இருக்கு அதனால அதை கற்று அறிந்தவர்களுக்கு நான் வந்து மரியாதை செலுத்துவது எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது முதலாளா நான் செய்வேன் அப்படின்றத ஒத்து இது இரண்டாவது பாயிண்ட் மூன்றாவது என்ன பண்ணாரு அப்படின்னா திருவரங்கத்துல என் மண் எண் மக்கள் யாத்திரையும் போது ஒரு உரை நகர் அப்ப புள்ளி விவரத்தோட சொன்ன உழுக்கான் இந்த மாதிரி இருநூறு முன்னூறு வருடத்துக்கு முன்னாடி இந்த சீரங்கத்து மேல படையெடுத்து வந்தான் பன்னிரண்டு ஆயிரம் வீர வைணவர்கள் தங்கள் இன்னுயிரை நீர்த்து நல்லா இந்த வார்த்தை நம்பெருமாளை காப்பாற்றினார்கள் அப்படின்னு சாதாரணமா இந்த நம் பெருமாள் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு இல்லைங்களா அதை வந்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற வைணவர்கள் தான் பேசுவாங்க சொல்லுவாங்க மற்றவங்க பொதுவா எல்லாருக்கும் என்ன தெரியும்னா ஸ்ரீரங்கத்தினுடைய பெருமாளுடைய பெயர் ரங்கநாதர் தெரியும் இந்த நம் பெருமாளுக்கு பின்னாடி ஒரு கதை ஏன் அந்த வந்ததுன்னு ரொம்ப லென்த்தியா இருக்கும் அது வேண்டாம் இன்னொரு சமயம் கிடைக்கும் போது ஏதாவது ஒரு நான் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அது எதனால அப்படிங்கிறது கூட அவங்க பதிவிட்டா மத்தவங்க படிச்சுப்பாங்க அது என்னுடைய சுமையை கொஞ்சம் குறைச்சிரும் அந்த வார்த்தையை அவர் யூஸ் பண்ணிருக்காருன்னா எந்த அளவுக்கு ஒரு ஆராய்ச்சி மாதிரி செஞ்சு முழுமுற்றாக அப்பேற்பட்ட ஸ்ரீரங்கத்துல இருந்து நான் ஒரு உறுதிமொழி அடிக்கிறேன் ஒண்ணு வந்து அங்க இருக்கிற சிலையை அகற்றுவேன் கடவுள் நம்பிக்கை இல்லாத அதை பற்றி பரப்புரை செய்த கோவிலுக்கு முன்னாடி வைத்து பக்தர்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய அளவில் வைக்கப்பட்டுள்ள ஈவே ராமசாமி நாயக்கருடைய சிலையை நான் அகற்றுவேன் உறுதியளிக்கிறேன் பாஜக ஆட்சிக்கு வந்த அறநிலையத்துறை அகற்றப்படும் அகற்றப்படும் அதுக்கு என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா அறநிலையத்துறை வந்து இந்து கோவில்கள் சம்பந்தப்பட்ட எல்லாத்தையுமே இந்துக்கள் கையில கொடுத்துட்டு தாங்க வந்து ஒரு மென்டர் ஒரு மேற்பார்வையாளராக இருப்போம் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தா அரசு அதை முன்னெடுத்து அதற்கான விடை விடைகாலத்துக்கு தான் இருக்கும் நாள்தோறும் நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை பாஜக அரசு தலையிடாதுன்னு சொன்னார் அவர் இதெல்லாம் நீங்க கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த ஊரு ஸ்ரீரங்கத்தை பொறுத்த வரைக்கும் பிராமணர்கள் அதிகமாக நான் போல வீடுகள்லாம் சொல்லியிருக்கேன் பிராமணர்களுக்கு ஒண்ணும் பெரிய அரசியல் அப்படியே சாதிச்சுக்காம அதெல்லாம் ஒண்ணுமே அந்த மாதிரி எண்ணமே கிடையாது அவங்களுக்கு வேண்டியது எங்க கோவில் எங்கள் வழிபாட்டு முறைகள் எங்களுடைய நடவடிக்கைகள் கோவில் சார்ந்த மதம் சார்ந்த அதுக்கு இடையூறு வராமல் யாராவது பாதுகாப்பு கொடுத்தாங்கன்னா நாங்க சந்தோஷப்படுவோம் இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன் உளுக்கான் வந்து ஸ்ரீரங்கம் கோவிலை தாக்குன போது அங்க இருந்த வீர வைஷ்ணவர்கள் நான் சொல்றது திருப்பிங்க பிராமின்ஸும் போராடினாங்க ஆனா அவங்களுக்கு அந்த இது இருக்காது அந்த சத்ரிய குணம்ன்றது இருக்காது அந்த மாதிரி குணமுடைய சிலர் தங்கள் இன்னுயிரை நீர்த்ததுக்காக அந்த கோவில்ல இன்னைக்கும் பிராமணர் அல்லாத ஒருவரை தலையில அந்த தொப்பை எல்லாம் வச்சுக்கிட்டு அவருக்கு முதல் மரியாதை அவர் கையில கத்திலாம் இருக்கும் நீங்க பார்த்திருக்கலாம் அவருக்கு அங்க மரியாதை கொடுக்குறாங்க ஆனா இங்க பரப்புரை என்ன செய்வது வேற மாதிரி போயிட்டு இருக்கும் அது திருப்பியும் இன்னும் கொஞ்சம் டீவியேஷன் ஆயிடும் நீங்க போய் என்ன பாருங்க அவரும் இருப்பாரு அரையர் அப்படின்னா அவர் ஒரு பட்டர் மாதிரி அவர் இருப்பாருங்க அவருக்கு மரியாதை கொடுக்கப்படுகிறது மரியாதை செய்யப்படுகிறார் ஏன்னா அவர் கடவுளை காப்பாத்திருக்காரு எந்த கடவுளுமே பிராமின் கிடையாதுங்க எல்லாமே சத்திரியர் யாதவர் இந்த மாதிரி இருந்த கடவுள் தாங்க அந்த மாதிரி கடவுளை தானே பிராமணர்களை போற்றி போடுறாங்க அதெல்லாம் யாருங்க சொல்லி போய் புரிய வைக்கிறது தெரிஞ்சிருக்கு ஆனா மூளைச்சலவை செய்து மழுங்கடிக்கப்பட்டு இந்த பொய்யறைய நம்பி வைக்கப்பட்டார்கள் அவ்வளவுதான் அதனால அதிலயே ஊறி போயிட்டாங்க இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தெளிவு வருது யாரால வருது நான் சொன்ன மாதிரி நேரடி அரசியல் செய்யக்கூடிய திரு அண்ணாமலை அவர்களால் வந்திருக்கு இப்ப அந்த விழிப்புணர்வு அப்பதான் வந்திருக்கு கொஞ்சம் கொஞ்சமா சரி இது இரண்டாவது நிகழ்வு இந்த மாதிரி சில நிகழ்வு இது தவிர இன்னொரு இடத்துல பாருங்க அதாவது பிராமணர்கள்லாம் எல்லாம் அண்ணாமலைக்கு எதிரின பரப்புரை செஞ்சிட்டு வராங்க அண்ணாமலை ஆனா பிராமண பத்தி எப்படி பேசுறாரு அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் அடுத்ததான் இன்னொரு இன்டர்வியூ ஒண்ணு பார்த்தேன் இது வந்து ஒரு பொது மேடை ஒரு அரங்கத்துல நெறியாளர் கேள்வி கேட்கிறார் தமிழ்நாட்டில் எதிராக இருக்காங்களே வெறுப்ப செய்து தானே திராவிட அரசியலே நடந்திருக்கு அது உண்மைதான் இந்து மத எதிர்ப்புங்கிறது எங்க முதல்ல ஆரம்பிச்சதுன்னா பிராமண எதிர்ப்புல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அது இந்து மத எதிர்ப்பா மாறிடுச்சு இப்ப மக்கள் அதை உணர்ந்த ஆரம்பிச்சு அதை பத்தி கேட்கும் போது அந்த மேடையில அந்த இன்டர்வியூல அவர் என்ன சொல்றாருன்னா இந்த உலகத்துல யூதர்களுக்கு அடுத்தபடியாக பலவித துன்பங்களுக்கு ஆளாக பிராமண இனம் தான் இதை நான் மறுக்கவே மாட்டேன் அவங்க வந்து ஒரு பாவப்பட்ட ஜனம் அப்படின்னு அந்த மாதிரி சொல்லிட்டு அவர்களுக்கு உரிய உரிமைகளை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற அவர் அந்த மேடையில சொல்லி இப்ப பாருங்க நான் உங்களுக்கு திருப்பி சொல்றேன் பிராமணர்களை பொறுத்த வரைக்கும் என் கடவுள் என்னுடைய மதம் என்னுடைய வேதம் என்னுடைய வழிபாட்டு முறைகள் இதை யாராவது காப்பாத்தி கொடுத்தாங்கன்னா அவங்க தான் தெய்வம் அப்படின்வாங்க இப்ப என்ன ஆயிடுச்சு ஒரு பக்கம் பிராமின்ஸ் வந்து பாஜகவுக்கு எதிரி அதுலயும் குறிப்பா அண்ணாமலை பாஜ பிராமணர்களுக்கு எதிரின்னு பரவ பிராமின் வந்து அண்ணாமலைக்கு எதிரின்னு சொல்லல அண்ணாமலை பிராமினுக்கு எதிரி அப்படின்னு எங்க இந்த மூணு இன்சிடென்ட் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க ஒரு இடத்துலயாவது ஒரு எதிரியா சரி பிராமணர்கள்ட்ட போய் கேளுங்க நீங்க யாருமே வந்து இருக்காங்க நான் அதாவது எந்த சமுதாயத்திலுமே நூறு சதவிகிதம் முழுமையான இது அப்படின்னு கிடையாது நல்லவங்களும் கிடையாது கெட்டவங்க மூணு சதவீதம் நல் நல்லவங்களும் நூறு சதவீதம் கெட்டவங்களும் கிடையாது இருப்பாங்க ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க இந்த சதவீதம் ரொம்ப குறைத்தது பெரும்பான்மையான பிராமணர்கள் அண்ணாமலைக்கு ஆதரவு அதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலமை உண்மை சரி ஏன்னா அவனுக்கு தெரியும் இந்து மதம் யாரால காப்பாற்றப்படும் ஏன்னா வெளிப்படையா பேசுறாரு செய்யறாரு நடவடிக்கைகள் எடுக்கிறாரு இதுதான் இது ஒரு பக்கம் அடுத்ததா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை வந்து என்னடா இது இவர் ஒரேடியா பிராமணரை புகழ்ந்து பேசுறாரு இதை எப்படியாவது பிரிக்கணுமே ஓட்ட ஒரு கட்சி அதனுடைய தலைவர் என்ன பண்ணிட்டாரு நான் பேர் சொல்ல விரும்பலை ஏன்னா சில பேர் பதிவுல கமெண்ட்ல போன வேண்டிய பார்த்தேன் அந்த போட்டுருந்தீங்கன்றது அது ஒத்து போகக்கூடிய கருத்து தான் அது தோல் உரிக்கப்பட்டார் அப்படின்ற போட்டிருந்தாங்க சரி அந்த தலைவர் வந்து திடீர்னு அவருக்கு என்ன தெரிய வந்துச்சோ தெரியாது பாரதியார் மேல பாசம் பாரதியாரும் ஆஹோன்னு புகழ ஆரம்பிச்சு அதே ஒரு காலத்துல எந்த ஈவே ராமசாமிய முட்டுக் கொடுத்து அப்படின்னு சொல்றாங்களா இங்க அது மாதிரி சப்போர்ட் பண்ணி எல்லாம் அதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரோ இப்ப அவர் வந்து அதே தலைவர் அவரை கண்ணாப்புடன் பேசுறாரு என் இனத்தை பாழ்படுத்திட்டான் என் இனத்தை இழிவா பேசுறான் என் மொழியை இது பண்ணிட்டான் இந்த மாதிரிலாம் பேசிட்டு பாரதி தமிழ் அப்படி இப்படின்னு நிறைய பேசணும் இங்க என்ன பிரச்சனைனா பாரதியார் பிராமணர் உடனே இந்த பைத்தியக்கார பிராமண கூட்டா இருக்கு நான் நான் ஓப்பனா சொல்றேன் அவங்க மேல கடுமையான எனக்கு விமர்சனம் பைத்தியக்காரத்தனமா ஆஹா இவர் பாரதியார பத்தி இவ்வளவு புகழ்ந்து பேசுறாரு அந்த தலைவரை பொறுத்த வரைக்கும் நல்லா புரிஞ்சுக்கணும் அவர் ஒரு டாபிக் பத்தி பேசணும்னா கொஞ்சம் அப்படியே நுனிப்புள் மேயாம கொஞ்சம் உள்ள புகுந்து பல சங்கதிகளை எடுத்து உணர்ச்சி கொந்தளிப்போட பேசக்கூடியவர் என் பாரதி என் தமிழ் அப்படின்னு பேசுவார் இந்த பிராமண கூட்டம் பைத்தியகார கூட்டம் மூடர்கள் கூட்டம் அதை நம்பிட்டாங்க உடனே அவருக்கு ஆதரவு இருநூத்தி முப்பது நாலு தொகுதியிலே நான் தனியான எனக்கு அந்த தைரியம் ஒரு தொகுதியில ஜெயிக்க போறது இதை விட ஒருபடி மேல போய் இந்த பிராமணர்களுடைய பிளவு ஏற்பட்டுல இருந்து பிராமணர்கள் ஒதுக்கிட்டாங்க பாருங்க நான் வந்து சில செய்திகளை படிச்சேன் அந்த தலைவர் தன்னுடைய கட்சி கட்சியில ஆறு பிராமணர்களுக்கு அசம்பிளி எலெக்ஷன்ல சீட்டு கொடுக்கறதா உறுதி அளிச்சிருக்காரு ஆறு பிராமணர்கள் அவர் சீட்டு கொடுத்தாருன்னா ஒரு பிராமணர் கூட டெபாசிட் கூட வாங்க மாட்டார் நான் சொல்ல நீ என்ன உத்தி இந்துக்கள் ஓட்ட பிளவுபடுத்திட்டோம்னா எந்த கட்சி ஜெயிக்கணும்னு அவங்க அது ஜெயிச்சிடும் இதுதான் உத்தி ஆக அண்ணாமலைக்கு எதிராக எப்படி செயல்படுறாங்க அவர் இந்து ஓட்டுகளை பண்ண பக்திய சக்தியா மாத்துறாரா ஹிந்து ஓட்டு கன்சாலிடே ஹிந்துவா இருந்து ஓட்டு போடுறாங்களா அதை அவருக்கு பேர் வந்துடக்கூடாது கூடாது இந்த மாதிரி ஒரு குயிக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க இந்த மாதிரி கேடுகட்டத்தனமா அந்த தலைவரை நம்பி அவரை போட்டு சில பேர் உணர்ச்சி வசப்பட்டு அந்த அந்த இது மீட்டிங் நான் பார்த்தேன் பாரதியார் இவர் வந்து பேசுறாரு தமிழ்ங்கிறாரு அதுங்கிறாரு இதுங்கிறாரு எல்லாம் அழறாங்க அப்படி ஆஹா இவங்க எல்லாம் ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல ஒரு சின்ன டிவியேஷன் மாதிரி சொல்றேன் கேட்டுங்க இரண்டு மிகப்பெரிய ஆளுமைகள் இருந்தாங்க தமிழ் எழுத்தாளர்கள் ஒண்ணு வந்து பாரதிதாசன் அவர் உண்மை பெயர் கனக சுப்பு ரத்தினம் அந்த ரத்தினத்தை வச்சுக்கணும் இன்னொருத்தர் முத்து உடைய முத்தையா அப்படிங்கிறது ஒன்னு ரத்தினம் இன்னொன்னு முத்து அந்த முத்தையா தான் கண்ணதாசன் இவங்க ரெண்டு பேருமே திராவிட கொள்கையில ஊறினாங்க கடவுள் மறுப்பு கொள்கையில இருந்தாங்க கனக சுப்பு ரத்தினம் வந்து என்ன ஆச்சுன்னு தெரியும் அதே முத்தையா மூலமா தான் அர்த்தமுள்ள இந்து நமக்கு கிடைக்கும் கனக சுப்பு வந்து உபயோகப்படுத்திக்கிட்டாங்க திராவிடம் முத்தையாவை அவர் உபயோகப்படுத்த அவர் உணர்ந்து வெளியே வந்துட்டார் அரசியல்ல சரி சரித்திரத்திலையும் சரி இந்த மாதிரி சில நிகழ்வுகள் சில உண்மைகளை நமக்கு உணர்த்தும் அந்த மாதிரி உணர்ந்து கொண்டவர் என்ன பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை வர்றார் அவர் கவனிச்சுக்கிட்டே வர்றாரு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒரு பாடமாக கவனிச்சுட்டு வர்றாரு கண்ணதாசன் வெளிப்படையா இந்து மதத்தை ஆதரிச்சு அதுல இருக்கிற உன்னதங்களை பேசினார் நான் தவறு செய்து விட்டேன் அப்படின்னாரு வனவாசம் எழுதினாரு தோலை உரிச்சு காமிச்சார் ஆனா அதே கனக சுப்புரத்தை என்ன பண்ணாரு அதுல ஊறி போய் அதாவது இந்த தேன்ல விழுந்த அதுல இருந்து வெளியே வர முடியாம தத்தளிச்சு அதுலயே மூழ்கி ஆனா அவர் பாரதிக்கு தாசனா இருந்தார் பாரதியினுடைய கொள்கையிலேயே தேசிய கொள்கையிலேயோ இல்ல மொழி கொள்கையிலயோ ஏதாவது அவர் கவிதை எழுதினாரு பா அவருக்கு பொற்கிழி கொடுத்தாங்க எல்லாம் செஞ்சாங்க பாரதிதாசன்ற பெயர்ல ஒரு பல்கலைக்கழகத்தை வச்சாங்க எல்லாம் இருக்கு ஆனா கண்ணதாசன் தானே இன்னைக்கு பேசப்படுகிறாரு அவருக்கு தெரியும் கண்ணனுக்கு தாசனா இருக்கேன் கண்ணன் வந்து தர்மத்தை அது மாதிரி அவர் நிலைநாட்டிட்டு அர்த்தம் உள்ள இந்து மத தர்மத்தை நிலைநாட்டி காலம் உள்ள வரைக்கும் அவர் பேசுவாங்க இந்து மதம் உள்ள வரைக்கும் இதெல்லாம் தான் படிப்பினையா திரு அண்ணாமலை பிராமணன் பாரதியார்த்து பேசி நாளைக்கே வேற யாராவது ஒருத்தர் வந்து இல்லங்க நீங்க பாரதிதாசனுடைய கடவுள் மறுப்பு கொள்கையை பத்தி பேசினா பேசுவார் அதிகம் அந்த தலைவர் அப்ப இவங்க எங்க கொண்டு போய் முகத்தை வச்சுப்பாங்கன்றது இது ஒரு பக்கம் இன்னொரு நிகழ்வு இருக்கு அதையும் சொல்றேன் நம்ம எல்லாருக்குமே தெரியும் பனை அந்த பதடிங்கிறத இறக்குவாங்க அதை கல்லுன்னு கூட சொல்லுவோம் அதை வந்து ஒரு குறிப்பிட்ட இன மக்கள் தான் தமிழ்நாட்டுல அவங்கள பனை ஏறின்னு சொல்லி ஈவன் காமராஜரே அந்த மாதிரி சொல்லி கேவலப்படுது கேவலப்படுத்தணும் மரத்துல அது ஒரு விவசாயம் சார்ந்த தொழில் தானே அது எதுக்கு கேவலமா பேசணும் ஆனா பேசி ஏன்னா யாரையாவது கேவலப்படுத்தி பேசணும்னா அவங்களுடைய ரியாக்ஷன் மூலமாக குழப்பத்தை உண்டு பண்ணலாம் அதில் குளிர்காயலாம் அப்படித்தான் செஞ்சிருக்காங்க அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா டாஸ்மாக பேசுவாங்க அந்த பேசுவாங்க அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா அதையும் கொண்டு வந்து இந்த டாஸ்மாக் ஐட்டத்தோட சேர்த்து விட்டாங்க ஆரோக்கியமான உணவுப் பொருள் போனீங்கன்னா பல இடத்துல நீரா அப்படின்னு இருக்கும் அது நத்திங் பட் பதநீர் தான் அது அது உடல் குளிர்ச்சிக்காக நடந்தது பலவித மருத்துவ குணங்கள் உள்ளது இப்ப எல்லா இடத்துல போனீங்கன்னா பணங்கள் கண்டு பணம் கருப்பட்டி எல்லாம் கிடைக்குது அதை மக்கள் விரும்பி சாப்பிட்றாங்க சரி மகாராஷ்டிராவில் பல இடத்துல இருக்கு சின்ன சின்னதாக ஸ்டால் இருக்கும் அந்த கியாஸ்க்குன்றாங்களா அந்த மாதிரி இருக்கும் நீரா அப்படின்னு சொல்லுவாங்க நாங்கள் கூட சாப்பிடு நல்லா இருக்கும் அது அந்த மாதிரி அது இதை வந்து ஒரு உணவுப் பொருள் அப்படிங்கிற வரையறைக்குள்ள கொண்டு வந்துட்டா அந்த விவசாயம் சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு முன்னெடுத்திருக்காங்க அண்ணாமலை இதை வந்து மத்திய அரசோட சேர்ந்து பல ஆண்டுகளாக பல மாதங்களாக பல நாட்களாக இதுக்கு வேலை செஞ்சுட்டு கடைசியில என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பாரத பிரதமர் இது எல்லாத்தையும் ஆராய்ச்சி இது பண்ணிட்டு அந்த துறை அமைச்சர் எல்லாம் கூப்பிட்டு எல்லாத்தையும் சேர்த்து இது ஒரு உணவு பொருள்னு அறிவிச்சிட்டாரு ஆச்சுங்களா உடனே என்ன பண்ணிட்டாங்க நாங்க தான் அதை ஆரம்பத்துல இருந்து மேடையில அந்த பணம் கல்ல நாங்க குடிச்சோம் எங்களுடைய கோரிக்கை மூலமாக தான் அது வந்தது மத்திய அரசு அடிபணிந்து விட்டது எங்களுடைய கோரிக்கை இப்படின்னு ஒரு பரப்புரை இப்போ அதுல இருக்கிற மக்களை ஓட்டு பிரிவு கட்டிங் அதுல கொண்டு போய் சேர்த்தேன் இதுல என்ன ஒரு பெருந்தன்மை பாருங்க அண்ணாமலையான அவர் வந்து ஒரு பத்திரிக்கையில் ஒரு செய்தி போட்டிருக்கார் அதை பத்தி பேசும்போது இந்த பணங்கள் அல்லது இந்த பதனியில உணவுப் பொருட்களாக அறிவிப்பதற்கு அங்கீகரிப்பதற்கு ஒரு லாயர் இருக்கார் அவர் ஒரு பத்திரிகை அவர் பத்திரிகையாளர்கள் அரசியல் விமர்சகர் ரொம்ப பிரபலமானவர் அவரை புள்ளி விவர புலி அப்படின்னு சொல்லுவாங்க அப்பேற்பட்டவர் வந்து நிறைய தரவுகள்லாம் கொடுத்துருக்கு அவர் அண்ணாமலைக்கு நிறைய தரவு அண்ணாமலை ரொம்ப பெருமையோட அவருக்கு அந்த பாராட்டு அங்கீகாரத்தை கொடுத்துட்டார் இவர் கொடுத்த தகவல் மூலமா தான் நான் மேல செஞ்சிருக்கேன் அவருக்கு என்னுடைய நன்றிகள் ஏற யாராவது சொல்லுவாங்களா ஹைஜாக் பண்ணிடுவாங்க அந்த தலைவர் அப்படிதான் ஹைஜாக் பண்ணி இப்ப என்ன ஆகுது அந்த ஓட்டு அங்க உடனே என்ன பண்ணிட்டாங்க இதுக்கு நடுவுல நீங்க நம்பவே மாட்டீங்க ஒவ்வொரு ஜாதி தலைவர்களும் அவங்களாம் நல்ல நிஜமாவே உன்னதமான தலைவர்கள் இப்ப தேவரையாவா இருக்கட்டும் காமராஜரா இருக்கட்டும் தானலிங்க நாடா இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க எல்லாருக்கும் என்ன பண்ணாங்க பாரத ரத்னாவும் கூட எதுக்கு ஜாதி அரசியல் செய்யறதுக்கு தான் உண்மையாகவே அந்த தலைவர்களுக்கான மரியாதை வாங்கி வாங்கிக்கொடுக்கும் எனக்கு தோணலை ஓட்டு பிரிக்கணும் இப்ப என்ன சொல்ல வரேன் அப்படின்னா செஞ்சது பிராமணர்கள் அடுத்தது இந்த பனை பொருட்கள் இதுல எல்லாம் செஞ்சு முயன்று எல்லாமே முன்னெடுத்து செஞ்சது திரு அண்ணாமலை அவர்கள் ஆனா ஓட்டை கட் பண்ணி தூக்கிட்டு போறது ஜாதி அரசியல் அவருக்கு அந்த கிரெடிட் வந்துடக்கூடாது அவரே வந்து என்ன பண்றாருன்னா இந்த மனிதரால தான் எனக்கு பல தகவல்கள் கிடைத்து அதை நான் முன்னெடுத்து செஞ்சேன் இந்த மாதிரி இருக்கக்கூடிய அரசியல் நீங்க யோசிச்சு பாருங்க அதனாலதான் இந்த ரெண்டு இது மாதிரி பல உதாரணங்கள் ஜஸ்ட் இரண்டே இரண்டு உதாரணங்களை என்னுடைய கடைசி வீடியோவா இந்த அண்ணாமலை பற்றிய செய்திகள்ல அண்ணாமலை ஏன் தமிழகத்திற்கு முதல் மந்திரியாக வர வேண்டும் அதற்கு இரண்டே ரெண்டு பாயிண்ட்ல இருந்து என்னுடைய பார்வையை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன் தயவு செஞ்சு அந்த வீடியோவும் சேர்த்து பாருங்க இது வரைக்கும் நீங்க மிகப்பெரிய ஆதரவு கொடுத்து வந்திருக்கீங்க மிக்க நன்றி உங்கள் கருத்துக்களை பதிவிடவும் நன்றி வணக்கம்